டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
மதுரையை சேர்ந்த பிசியோதெரபிஸ்டான திவாகர் என்பவர் கஜினி படத்தில் நடிகர் சூர்யா தர்பூசணி பழத்தை சாப்பிடும் சீனை ரீக்ரியேட் செய்கிறேன் என்ற பெயரில் வீடியோ வெளியிட்டு ட்ரோலில் சிக்கினார். இதனால் தன்னை தானே வாட்டர்மெலன் ஸ்டார் என திவாகர் பட்டம் சூட்டிக் கொண்டார். அண்மையில் யூடியூபர் ஜிபி முத்து நடிகர் சூரி ஆகியோரை கடுமையாக விமர்சித்து பேசியதால் திவாகர் மீது நடிகை ஷகிலா புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்படி சர்ச்சை ஸ்டாராக வலம் வந்த திவாகர் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிரபல நிகழ்ச்சியில் முதல் போட்டியாளராக நுழைந்தார். முதல் நாளே திவாகருக்கும் சீரியல் நடிகர்கள் கம்ருதீன், கெமி மற்றும் பிரவீன் ஆகியோருக்கு இடையே நடந்த குரட்டை சண்டையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இனி என் விஷயத்தில் யாரும் மூக்கை நுழைக்கக்கூடாது என திவாகர் டென்ஷன் ஆனார். இந்த நிலையில் மேடை நடன கலைஞரான ரம்யா ஜோ திவாகரிடம் நீங்கள் சொகுசாக வாழ்ந்திருப்பீங்க என சொன்னவுடன் பதிலுக்கு காட்டு மிராண்டி என்கிற வார்த்தையை குறிக்கும் ஆங்கில சொல்லை திவாகர் குறிப்பிட்டார். இதனால் கோபமடைந்த ரம்யா ஜோ எப்படி என்னை முட்டாள்னு சொல்லலாம் என சண்டையிட, உங்களை சொல்லவில்லை, என்னை நானே சொல்லிக்கிட்டேன் என திவாகர் சமாளித்தார். என் விஷயத்துல யாரும் மூக்க நுழைக்க கூடாதுன்னு திவாகர் சொல்லிட்டு அவர் மட்டும் அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைப்பாரா என ரம்யா ஜோ கேட்க, அப்போது திவாகர் நீ படிச்ச பொண்ணு தானே, என்ன படிச்சிருக்க என ஆவேசமாக கத்தினார். திவாகரின் இந்த கேள்வியால் மனமுடைந்த ரம்யா ஜோ அழுது கொண்டே அங்கிருந்து நகர்ந்தார். இதனால் அங்கிருந்த போட்டியாளர்கள் அனைவரும் திவாகருக்கு எதிராக வாக்குவாதம் செய்தனர். அப்போது நடிகர் FJ tension ஆகி திவாகரை அடிக்கப் போவது போல அருகில் சென்று சண்டை போட்டார். அப்போது வாக்குவாதத்தில் உன்னை வெட்டிடுவேன் என திவாகரை அவர் மிரட்டினார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்குவாதமாக இருந்தாலும் கேமரா முன்பே ஒருவர் வெட்டி விடுவேன் என எப்படி சொல்லலாம் என கொந்தளிக்கும் நெட்டிசன்கள் இப்ப இதுதான் ஃபேஷனா என்று Vijay விவகாரத்துடன் ஒப்பிட்டு கலாய்த்து வருகிறார்கள். நடிகர் எஃப்ஜேவுக்கு ரெட் கார்டு வழங்க வாய்ப்புள்ளதாகவும் பலர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
மேலும் கண் கலங்கி பேசிய திவாகர், தப்பு பண்ணவங்களை விட்டுட்டு ஏன் தான் எல்லாரும் என்னையே டார்கெட் பண்றாங்க? தப்பு பண்ணவங்க கிட்ட போய் என்னைய சாரி கேட்க சொல்றாங்க. நான் அவாய்ட் பண்ணாலும் அவங்க முகம் தெரியணும்னு வேணும்னே என்னை அட்டாக் பண்றாங்க. என் பேச்சு சுத்தமா டிராமா இல்ல, என் கேள்வி கேள்வி இல்ல, என்ன கேலி பண்றாங்க, என்ன தனியாக்க பாக்குறாங்க, பாடி ஷேமிங் பண்றாங்க. எஃப்ஜே, கெமி, கம்ருதீன் நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வஸ்டா இருக்கு என்று கண் கலங்கினார். திவாகரின் இந்த புலம்பல் மற்ற போட்டியாளர்களின் நடவடிக்கையால் உண்டானதா அல்லது சிம்பத்தி தேடும் புதிய யுக்தியா என்று சமூக வலைத்தளங்களில் நெட்டிசன்கள் விவாதித்து வருகிறார்கள்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.